தன் இயல்புல ரொம்ப சாமர்த்தியசாலிகளாகவும் ரொம்ப மதிநுட்பம் நிறைந்தவர்களாகவும் அறிவாளிகளாகவும் நல்ல நாலேஜபிள் பர்சனாகவும் இருப்பாங்க. புத்திக்காரகன் புதன் உச்சம் பெறக்கூடிய புதனோட வீடுன்றப்போ எதுவுமே அவங்களுக்கு கத்துக்கிறது சுலபங்க. இயல்பாவே இவங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்களை கையில் எடுக்கும் போது பணம் வருங்க. மற்றவர்களால் செய்ய முடியாத விஷயத்தை இவங்க செய்யணும். கன்னி ராசி கன்னி லக்னம் போல் உழைக்க இன்னொரு பிறந்துதான் வரணும். அந்த அளவுக்கு அவங்க வேலை செய்யறது வெளில தெரியாது, ஆனால் அவ்வளோ வேலை செய்வாங்க. அங்கே போய் தங்கி இருந்து வாசல்லே உட்கார்ந்து அந்த கடவுளுடைய அனுகிரகத்தை பெற்று அப்படி பணக்காரன் ஆயிடலாம்ல? அப்படி கிடையாது. இன் this course நீங்கள் எப்படி இந்த முறையில் நீங்கள் வழிபாட்டையும் உங்களுடைய வழிமுறைகளையும் அமைச்சுக்கிட்டீங்கன்னா பணம் இந்த கன்னி லக்னத்துக்கு நிச்சயமாக வந்து சேரும். வணக்கம். பணம் ஈட்டக்கூடிய சூட்சும ரகசியங்கள், அதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மேஷம் முதல் சிம்மம் வரைக்கும் பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம கன்னி லக்னம் இல்லை கன்னி ராசினர் அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு அவங்க ஜாதகத்தில் எந்தெந்த ஸ்தானங்களை இயக்கி அவங்க எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். இந்த கன்னி ராசி இல்லை கன்னி லக்னம் அப்படிங்கிறது புதன் உச்சம் பெறக்கூடிய ஒரு புதனுடைய வீடு. அப்போது புதன் உச்சம் பெறக்கூடிய ஒரு லக்னம் அப்படிங்கிற, அதுவும் புதன் வீடு அப்படிங்கிறப்போ இந்த லக்னத்தார் வந்து தன் இயல்புல ரொம்ப சாமர்த்தியசாலிகளாகவும் ரொம்ப மதிநுட்பம் நிறைந்தவர்களாகவும் அறிவாளிகளாகவும் நல்ல நாலேஜபிள் பர்சனாகவும் இருப்பாங்க. கிராஸ்பிங் பவர் ஜாஸ்தி, எதையுமே வந்து டக்குன்னு கற்றுக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு புத்தி கூர்மை உண்டு. புத்திக்காரகன் புதன் உச்சம் பெறக்கூடிய புதனோட வீடுன்றப்போ எதுவுமே அவங்க கற்றுக்கிறது சுலபங்க. அவங்க படித்தது ஒரு டிகிரியாக இருக்கும், ஆனால் அவங்க சம்மந்தமே இல்லாமல் பல வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போது எல்லாமே ஒன்று ஒரு தாய்மொழியில இருந்தால் ஓகே, இல்லை இங்கிலீஷில் இருந்தால் ஓகே அப்படின்ற அந்த அளவுக்கு ஒரு கெத்து அவங்கள்ட்ட இருக்கும். எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒன்று நமக்கு தெரிஞ்ச மொழிகளை தான் இருக்க போகுது. இங்கிலீஷில் இருந்தால் எல்லாமே இங்கிலீஷ் தான், சரி படித்தா அது என்ன சம்மந்தப்பட்டதுன்னு தெரிய போகுது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த வேலையை செய்ய போகிறோம், அவ்வளோதானே, இதில் என்ன கற்றுக்க வேண்டியிருக்கு அப்படின்ற தெனாவட்டு. ஸோ இது இயல்புலேயே வந்து ஒரு சரஸ்வதி கடாட்சம் படைத்த ஒரு லக்னம். அப்போ அவங்க ரொம்ப ஹாஸ்யம் விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. புதன்னாலே ஹாஸ்யம். புதன் உச்சம் பெறக்கூடிய வீட்டில் பிறந்திருக்காங்க அப்படிங்கிறப்போ லைஃப்பை வந்து எவ்வளோ கஷ்டம் அந்த வாழ்க்கையை அவங்களுக்கு கொடுத்தாலும் அதை முடிந்த அளவு மனசை லைட்டாக வச்சுக்கிட்டு அதில் நிறைய நகைச்சுவையும் ஒரு ஹாஸ்யமும் ஒரு கேலி கிண்டலையும் உள்ள கொண்டு வந்து எல்லா கவலையும் மறந்து ஆனாலும் பொறுப்புணர்வோடும் செயல்படக்கூடிய ஒரு பேலன்ஸ்டு ஒரு மைண்ட் செட் உள்ள ஒரு ஆட்கள். எவ்வளோ பெரிய கஷ்டமும் அவங்கள ஒன்றும் தாக்கிடாது. பெரிய ஒரு அதிர்வை கூட உள்வாங்கிட்டு அதுலேருந்து வெளில வந்து மீண்டும் சகஜ நிலைக்கு தன்னை உட்படுத்தி அதில் நகைச்சுவை, சிரிப்பு, ஹாஸ்யத்தை உள்ளடக்கி மீண்டும் இந்த உலகத்தை, மீண்டும் இந்த வாழ்வை ஒரு புது தெம்போடு அணுகக்கூடிய ஒரு மனோதிடம் நிறைந்த அதே சமயம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு மனிதர்கள். இப்போ ஏன் நம்ம இந்த குவாலிட்டிஸை முதல்ல பேசணும்? இப்போ இந்த வீடியோ வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிற வீடியோ. அப்போ யார் சம்பாதிக்கிறதுக்காக பேச போகிறோம்? கன்னி லக்னத்தார். இப்போ அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்றது நம்ம அலசி ஆராய்ந்த பிறகுதான் இப்படிப்பட்டவர்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு எப்படி அணுகணும் அப்படிங்கிறத பேச போகிறோம். இயல்பாகவே இவங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்களை கையில் எடுக்கும் போது பணம் வருங்க. மற்றவர்களால் செய்ய முடியாத விஷயத்தை இவங்க செய்யணும். மற்றவங்களுக்கு இது கற்றுக்கிறது கஷ்டம் அப்படின்னா அங்கே இவங்களுடைய வேலையை காட்டணும். அதுதான் அவங்க கிரவுண்டு. அப்போ 2, 5, 8, 11ஆம் இடங்களை இயக்கும் போது ஒரு ஜாதகருக்கு பணம் வருது. லக்னத்திலிருந்து 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடத்தை இயக்கும் போது பணம் வருது அப்படின்னா, இவங்க லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரன், சனி உச்சம் பெறக்கூடிய வீடான சுக்கிரன். அப்போ இவங்களுக்கு அறிவு சார்ந்த வேலையும் செய்ய சொல்றோம். அப்ப 2ஆம் இடத்துல சனி உச்சம் பெறக்கூடிய துலாம் வீடாவும் இருக்குது. இது எப்படி அப்படின்னா மென்டல் ஒர்க்கு, பிரெயின் ஒர்க், இருந்த இடத்துல இருந்து செய்யக்கூடிய வேற ஒர்க்குகள். ஆனா அதுல உச்சபட்சமான உழைப்பை கொட்டுறது. சில பேருக்கு அந்த அறிவு சார்ந்த வேலைகளை மைண்டே அப்படியே ஹீட் ஆயிடும். அந்த அளவுக்கு உழைப்பை கொட்டுவாங்க. கன்னி ராசி கன்னி லக்னம் போல் உழைக்க இன்னொரு பிறந்துதான் வரணும். அந்த அளவுக்கு அவங்க வேலை செய்யறது வெளில தெரியாது, ஆனால் அவ்வளோ வேலை செய்வாங்க. வேலை செய்யறதுனா பிசிக்கல் ஒர்க் மட்டுமே ஒர்க் இல்லைங்க, பிரெயின் ஒர்க்குக்கு தான் இங்கே ரொம்ப அதிகமாக உடம்புல இருக்க சக்தியெல்லாம் எக்ஸாஸ்ட் ஆகும். ரிலாக்ஸ்டாக படிக்கிறது வேறங்க. புத்திய அப்ளை பண்ணி செய்யக்கூடிய வேலையை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உட்காந்து செய்யவே முடியாது. அடிக்கடி உடம்பு ஹீட் ஆகிடும், அடிக்கடி உடம்பு ரொம்ப சோர்வடைஞ்சிரும். ஏன்னா மூளையை செலவு பண்ணும்போது அங்கே ஒர்க்கு லோடு வந்து அதிகமாகிடும், உடம்பு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள உள்ளாகும். அப்போ லக்னத்துக்கு 2ஆம் இடமே வந்து உங்களுக்கு சுக்கிரனோட வீடாக இருக்குது அப்படின்றப்ப முதல்ல நீங்கள் அறிவாளி, ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவர் அப்படிங்கிறப்ப உங்களுடைய வேலை வந்து எப்படி இருக்கணும்னா, மற்றவர்களால் எளிதாக செய்ய முடியாத வேலையை நீங்கள் எளிதாக செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்று தான், கர்மாவை பெற்று தான் நீங்கள் இந்த பூமிக்கு வர்றீங்கன்னா அதை நீங்கள் தொடணும். என்னால் இருந்த இடத்துல இருந்தே பணத்தை ஈர்க்க முடியும் அப்படிங்கிற அந்த தில் உங்களுக்கு வேணுங்க. முடியும். உங்கள் ஹோரோஸ்கோப்பே அதுதான். அப்போ உங்கள் 2ஆம் இடமே வருமான ஸ்தானமே சுக்கிரன் வீடாகும் போது சௌக்கியமாக இருந்துக்கணும், கம்ஃபர்டபுளாக இருந்துக்கணும், அதே சமயத்தில் டெடிக்கேட்டடாகவும் இருக்கணும். இதுதான் உங்களுடைய பிஸ்னஸ்க்கான இல்லை உங்களுடைய வருமானத்துக்கான மந்திரம். இப்போ உங்களுடைய 2ஆம் இடத்தை இயக்கியாச்சு. இப்போ இயக்கிறது அப்படின்னா என்ன? உங்க 2ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. நான் மீண்டும் மீண்டும் இந்த காணொலிகளில் நான் சொல்லிக்கிட்டே வர்றது ஒன்றே ஒன்று தான். 2, 5, 8, 11 இயக்குனா பணம் வரும். அது எப்படி இயக்கணும்? உங்க horoscope, your own horoscope, your birth chart, உங்களுடைய ஜாதகம். உங்க லக்னம் வந்து கன்னி லக்னம்னா அதுல 2ஆம் இடம் துலாம் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லைங்க. அது மாறாது, அது காலபுருஷ தத்துவம். ஆனால் அந்த துலாம் ராசியில் அந்த கட்டத்தில் என்ன இருக்கிறது அதை பாருங்கள். அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். அந்த கிரகம் சார்ந்து நீங்க கோயில் எடுக்கணும். இல்லை உங்க 2ஆம் இடத்தை எந்தெந்த கிரகங்கள் பார்வையிடுறாங்க. உங்க 2ஆம் இடத்துல வந்து கிரகமே இல்லை. அப்ப அந்த 2ஆம் இடம் அதிபதியான சுக்கிரன் எங்க இருக்காரு? 2ஆம் அதிபதி சுக்கிரன்னா ஒண்ணு அங்க கிரகம் இருந்தா அதுக்கு தான் முதல் உரிமை. அங்க கிரகம் இல்லைன்னா அது வெறும் பாக்ஸ் அப்படின்னா அப்படி விட்டுறக்கூடாது. அதுல அதிபதி சுக்கிரன். அப்ப உங்க சுக்கிரன் உங்க ஜாதகத்துல எங்க இருக்கார்? அவர் எந்தெந்த கிரகத்தின் பார்வையில் வந்து விழுகிறார்? அவருடைய ஸ்தானம் என்ன? அவர் ஆட்சி, உச்சம், திரிகோணம், மூலத்திரிகோணம், கேந்திரங்கள் இருக்காருன்னு பாருங்க. அதுக்கு என்ன கோயில் இருக்கிறது? அந்த கோயில் எங்க இருக்கு? அது என்னைக்கு போகணும்? அதுல எத்தனை விளக்கு ஏற்றணும்? அங்க மூலவர் யாரு? அங்க யாரை கும்பிடணும்? எந்த கிழமை போய் கும்பிடணும்? எந்த திதி, எந்த நட்சத்திரம்? இதெல்லாம் அனாலிஸ் பண்ணி அந்த குறிப்பிட்ட கோயில் எதுங்கிறதையும் எடுத்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லும்போது அந்த ஜாதகர் ஜெயிக்கிறார். நீங்க ஜெயிக்காதான் வழி. இப்போ தொடர்ந்து வருமானம் வந்துகிட்டே இருக்கும். பொதுவாக ஒரே கோயில் தாங்க எல்லாருக்கும். போங்க பணம் வந்துடும்னா அங்கே போய் தங்கி இருந்து வாசல்லே உட்கார்ந்து அந்த கடவுளுடைய அனுகிரகத்தை பெற்று அப்படி பணக்காரன் ஆயிடலாம்ல. அப்படி கிடையாது. ஒவ்வொரு ஹோரோஸ்கோப்பும் தனித்துவம் வாய்ந்தது. ஒவ்வொருத்தருடைய லக்னமும் தனித்துவமானது. ஒவ்வொருத்தருடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்திலும் அதோடைய அதிபதி வெவ்வேறு ஸ்தானத்தில், வெவ்வேறு அமைப்புகளில், வெவ்வேறு பலம் பலவீனங்களோடு இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கோயில்கள் மாறும். உங்களுக்கு பணம் தரக்கூடிய கோயில் எது என்பது உங்கள் ஹோரோஸ்கோப்பில் இருக்கும். அதை ஒரு jothitar இடம் கொடுத்து அந்த கோயில் எதுன்றது எடுங்க. குபேரஸ்தலம் எதுன்னு எடுங்க. அந்த பணம் எதுன்றது எடுங்க. அந்த கோயிலுக்கு போங்க. அந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு எந்த திதி, எந்த நாள், எந்த கிழமை, எந்த நட்சத்திரம், அங்கே போங்க, பணம் வரும். சரி, 5ஆம் இடம் மகரம், சனி வீடு. 2ஆம் இடம் சனி உச்சம் பெறக்கூடிய வீடு. 5ஆம் இடம் சனி ஆட்சி பெறக்கூடிய வீடு. இங்கே செவ்வாய் உச்சம். இப்படி பல விஷயங்கள் இருக்குங்க. உங்களுக்கு செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய மகரம் வீடு, சனி ஆட்சி பெறக்கூடிய மகர வீடு உங்களுக்கு 5ஆம் பூர்வ புண்ணிய ஸ்தலமாக வருது. Right, okay. அப்போ அங்கே என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்துக்கு எந்த மற்ற கிரகங்களுடைய பார்வை வருதுன்னு பாருங்க. அந்த கிரகத்தில் என்ன பலம் பலவீனன்றதை பாருங்க. இல்லை கிரகமே இல்லைன்னா சனி எங்கே இருக்காருன்னு பாருங்க. சனி யாரோட கூட்டு சேர்ந்துருக்காருன்னு பாருங்க. யாரோட சேர்ந்து இருக்காரு, இல்லை எந்த பார்வையில் இருக்காருன்னு பாருங்க. எந்த நட்சத்திர ஸ்தானம் வாங்கியிருக்காருன்னு பாருங்க. அதுக்கேற்றபடி உங்கள் 5ஆம் இடத்தை இயக்கி உங்களுடைய தனலாபத்தை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இன் this course நீங்கள் எப்படி இந்த முறையில் நீங்கள் வழிபாட்டையும் உங்களுடைய வழிமுறைகளையும் அமைச்சுக்கிட்டீங்கன்னா பணம் இந்த கன்னி லக்னத்துக்கு நிச்சயமாக வந்து சேரும். ஸோ உங்களுடைய 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடங்களில் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு பார்த்து, அந்த கிரகங்கள் எந்தெந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்குன்றதை பார்த்து, அதன் வழியாக உங்களுக்கு பணம் தரக்கூடிய கோயில்களை நீங்கள் எடுத்து அந்த கோயிலுக்கு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக பணம் உங்களை தேடி நாடி ஓடி வரும். அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கான சூழல் ஏற்படும். அதான் இங்கே விஷயம். பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். இங்கே எல்லாருக்கும் வாய்ப்பு தான் கிடைக்கல. பணம் ஈட்டுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் சான்ஸும் ஆப்பர்ச்சுனிட்டி தான் கிடைக்கலங்க. அது கிடைக்கும். லாக் ஆயிருக்க பணம் வரும், வரவேண்டிய பணம் வரும், கொடுத்த இடத்துல இருந்து பணம் வரும், இதெல்லாம் கிடைக்கும். பணம் வந்துடும். சீரான பணம், கன்சிஸ்டன்டான பணம், எப்போதுமான பணம், எப்போதும் செல்வந்தராக இருப்பீங்க. நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணி ஜெயிச்சிருங்க. 2, 5, 8, 11 கன்னி லக்னத்துக்கு பணம் கண்டிப்பாக வரும். நான் சொன்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி ஜெயிச்சிடணும். வாழ்த்துக்கள். நன்றி.